குறி சொல்கிறவங்க எதை பார்த்து சொல்கிறாங்க? நம்ம வீட்டுக்கு வர்றாங்க, வீட்டை பார்த்து ஒருத்தவங்க குறி சொல்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்க கண்ணில் படுறது எது, அவங்க எதை வச்சு அவங்களால அந்த வீட்டை, அந்த இருப்பிடத்தை, அந்த மக்களை கணிக்க முடியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதாவதுங்க, அருள் வாக்குங்கிறது எப்படி சொல்கிறது அப்படின்னா, குறி கேட்க போகணும்பாங்க. சாமியை உடலில் இறக்கி அருள் வாக்கு சொல்கிறது வேற, வீடு தேடி போய் அந்த வீட்டு வாசலை பார்த்து குறி சொல்கிறது வேற. அருள் வாக்குங்கிறது நான் கேட்டு போகணும், இல்லை அப்படின்னா சாமியாக பார்த்து என்னை கூப்பிடணும். ஆனால் குறி சொல்கிறது அப்படின்னா வீட்டுக்கு வந்து வீட்டை பார்த்து சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. சரிங்க, எதை பார்த்து குறி சொல்லுவாங்க? இப்போ என் வீடு இருக்குது, என் வீட்டுக்கு ஒருத்தர் வராரு, அவர் என் வீட்டை பார்த்து ஒரு குறி சொல்கிறார். எடுத்துக்கோமே, ஒரு உதாரணமாக ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, ஐயா நீ இந்த வீட்டில் நீ எதை பற்றியும் நீ கவலைப்பட தேவையில்லை, அச்சப்பட தேவையில்லை, நீ எங்கேயும் போய் நீ எந்த ஒரு விஷயமும் பார்க்க தேவையில்ல, சாமி தெய்வ கடாட்சியமாக அந்த எல்லையில் நிற்கிது, உனக்கு 3 சோறு வீடு ஆகாது, தங்கத்திலேயே செய்வனை வச்சா கூட அந்த செய்வனை எங்கே எடுபடாது அப்படிங்கிற மாதிரி வாக்கு சொல்கிறார். அப்போ அவர் எதை பார்த்து சொன்னார்? அந்த வீட்டில் இருக்கிற மனுஷங்களா, இல்லை அந்த வீட்டோட வாசலையா, இல்லை அந்த வீட்டில் இருக்கிற ராஜநிலையா, இல்லை அந்த வீட்டில் இருக்கிற அம்சமா? அதாவதுங்க, அவர் எதை பார்த்து சொல்லுவாருங்கிறதுக்கு முன்னாடி தெய்வ சக்தி பொருந்தினவங்களுக்கு, அதாவது தெய்வத்தோட அருள் தான் உடல்ல தான் நாவுல கிடைச்சவங்களுக்கு பார்த்த உடனே அவங்கள கணிக்கிற வல்லமை கிடைக்கும். அதுதான் முதன்மையானது. இப்போ ஒருத்தர் குறி சொல்ல வர்றாரு, இன்னொருத்தர் குறி சொல்லலை அப்படின்னா ரெண்டு பேரும் போய் அந்த இடத்துல பார்த்தா குறி சொல்கிறவருக்கு தெரிகிறது, குறி சொல்லாதவரோட பார்வைக்கு தெரியாது, அவரால் கணிக்க முடியாது. அப்போ முதல்ல இயல்புலேயே அவங்ககிட்ட ஒரு சக்தி இருக்கும். அந்த சக்தியை வச்சு அவங்க முதல்ல பார்க்குறது என்ன அப்படின்னா வீட்டு வாசப்படி, அப்புறம் அந்த வீட்டு அந்த நில வாசல், இது ரெண்டு தான். இந்த ரெண்டை பார்த்தே அவங்க சொல்லிடுவாங்க இது இப்படி இப்படி அப்படிங்கிற மாதிரி. இது ஒன்றா. இன்னொன்று, வீட்டில் இருந்து அந்த மக்க மனுஷங்க வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய முகம். இப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னா, சாமியே வராமல் அருள் வாக்கு சொல்கிறவங்க சாமியை ஆடியாக இருப்பாங்க. ஆனால் சாமியை அழைக்காமையே அந்த ஒரு சில முகத்தை பார்த்து அப்படியே அவங்க சொல்லுவாங்க, உனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது, நீ இததுக்கு நீ அடிமையாக இருக்க, நீ இததில் ரொம்ப ரொம்ப அழகாக நீ வந்து மேலோங்கி நிற்கிற, உனக்கு இது சரியாகும், இது பொருந்தும், இது பொருந்தாதுன்னு அவங்க முகத்தை பார்த்து சாமி அழைக்காமையே சொல்லிடுவாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற தெய்வ சக்தி அந்த அழகை அவங்களுக்கு எடுத்து காட்டி கொடுத்துரும், அதை கணிக்க சொல்லும். சரிங்க, குறி சொல்கிறவங்க பெரும்பாலும் எதை பார்த்து சொல்லுவாங்க அப்படின்னா, வீட்டில் இருக்கிற வீடு வாசல், அந்த வாச படிக்கட்டு, அந்த வீட்டு நிலை, இது இல்லாமல் கன்னி மூலை, ஈசானி மூலை. அவங்க பார்வைக்கு அந்த கன்னி மூலை தட்டுப்பட்டுச்சு அப்படின்னா கன்னி மூலை, ஈசானிய மூலை, இதை வச்சு அவங்க கணிச்சிருவாங்க, அவங்க நடக்க வேண்டியதை சொல்லிடுவாங்க. சரி, இது குறி சொல்கிறவங்க. அருள்வாக்கு சொல்கிறவங்க அந்த யார் வந்திருக்காங்களோ அவங்க வந்தவங்கள கண் திறந்து பார்க்கலாட்டினாலும் வந்தது யாருன்னு அவங்க தெய்வத்தை அழைச்சு அந்த தெய்வம் அதை கணிச்சு இந்த ஆள் இதை நோக்கி இந்த குறிக்கோளை வச்சு வந்திருக்கானப்பா, நீ இதை சொல்லு அப்படின்னு சாமி சொல்லும். சாமி எடுத்து கொடுத்து அந்த சாமி அடி சொல்லுவார். இது தெய்வத்தின் மூலமா அந்த தெய்வத்தின் வழியா அவங்க குறி சொல்லுவாங்க. ஆனா வீடு தேடி வந்து குறி சொல்றவங்க பார்க்கறது முதன்மையா இருக்கிற வீட்டு வாசலையும் வீட்டு வாசப்படியையும் அந்த நில வாசலையும் கன்னி மூலையும் ஈசானி மூலையும் அங்க இருக்கிற மக்க மனுஷங்களை. சரிங்க, இரவு நேரங்கள்ல வர்றாங்கங்க, அப்பெல்லாம் குறி சொல்லிட்டு போறாங்களே, வீட்டுல யாருமே இல்லை. அதான் அந்த அதாவதுங்க ஒரு எதிர்மறை சக்தி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அதை காட்டி கொடுத்துருங்க. குறி சொல்றவங்களுக்கு எப்படி ஒருத்தவங்களை பார்த்து இடத்த பார்த்து கணிக்கிற சக்தி இருக்கோ அந்த இடத்துல எதிர்மறை சக்தி இருந்தாலும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். எதிர்மறை சக்தி இருந்தா அவங்க அவங்களுடைய உடல்ல அவங்க அறிவாங்க, அதே சமயம் அவங்க அவங்க உணர்ந்துருவாங்க. அந்த எதிர்மறை சக்தி இல்லை, தெய்வ சக்தி இருந்தாலும் அவங்க அதை உணர்ந்துருவாங்க. அது அவங்களுக்கு இயல்புலேயே கிடைக்கிற சக்தி. அவங்க வந்து போய் யாரையும் தேடி போய் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. வெளி வாசல்ல நின்று அவங்க உள்ள போய் எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு என்ன எது நடந்திருக்கு, என்ன பிரச்சனை, என்ன என்ன இந்த தெய்வம் இருக்கு, இங்க என்னென்ன பிரச்சனைகள் நடந்திருக்குங்கிற எல்லாத்தையும் வெளியே நின்றுக்கிட்டே உள்ள போய் அவங்க மனசானது அவங்க உள்ள இருக்கிற இறை சக்தியானது அழகா தேடி அலசி வெளியே கொண்டு வந்துடும். அதனால குறி சொல்றவங்கெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, குறி சொல்ல வந்தாலுமே நாம அவங்கள சரியா மதிக்க மாட்டோம், அவங்கள மதிப்பு கூட கொடுக்க மாட்டோம். என்னத்தையோ அவங்க சொல்ற காசை ஏதோ கொடுத்து போங்க அப்படின்லாம் நம்ம சொல்லிடுவோம். அப்படிலாம் செய்யக்கூடாதுங்க. அவங்க அவங்களுடைய தொழிலுக்கு அவங்க உண்மையா நேர்மையா சத்தியமா இருப்பாங்க. நாம நம்ம கிட்ட எப்படி சொல்றது அப்படின்னா, நமக்கு நடக்கிற நல்ல விஷயங்களை சொல்லி அதுல தன்னுடைய வயிற்றை கழுவ வேண்டும் அப்படிங்கிறத ஒரு சில பேர்லாம் அவங்க அந்த இறை பணிக்கு அவங்க அவங்க செய்யற தொழிலுக்கு அதைத்தான் அவங்க சரின்னு அவங்க ஏத்துக்குவாங்க. அதனால நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யணும். நம்மளால முடிஞ்ச உணவு வகைகளை, காணிக்கையை, நம்மளால முடிஞ்ச என்னால் என்ன முடியுமோ அதை அவங்களுக்கு செஞ்சு அவங்களுக்கு மரியாதை செய்யணும். அவங்க வந்து இல்லைங்க இந்த காலத்தில் இருக்கிற மாதிரி ரொம்ப அறிவியல் பூரியமாக இல்லைங்க, அந்த காலத்தில் இருக்க மாதிரி இப்போ என்னத்தையோ வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க சொல்கிறாங்களோ சொல்லலையோ, நடக்குதோ நடக்கலையோ அது வேற பட்சங்க. அந்த தொழிலை மதித்து நம்ம வீட்டு எல்லையில் வந்து நமக்கு நிற்கிறாங்கல்ல, அவங்கள நாம மதிக்கணுங்க. அவங்க நமக்கு மனசை குழப்பினாலும் சரி, நம்ம மனசை சந்தோஷப்படுத்தினாலும் சரி, நமக்கு நல்லது செஞ்சாலும் சரி, அல்லது நம்மளை ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளை ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு இடையூறா எதுவாக இருந்தாலும் அவங்க செய்கிற தொழிலை மதிக்கணும், அவங்கள மதிக்கணும். அவங்க கோடி கோடியா லட்ச லட்சமா பணம் வச்சுட்டு அவங்க ஒன்றும் வரலைங்க. அன்றாட எப்படி சொல்றது அப்படின்னா, நாலு மக்களுக்கு நல்லதை சொல்லி அதுலேருந்து நாம் வயிற்றை கழுவுவோம்னு தான் ஏழ்மையான நிலையில தான் இப்போ பெரும்பாலும் இருக்காங்க. அப்படி வசதியாக ஒரு சில பேர் இருந்தாலும் பணத்தின் மேலே ஆசை இல்லாமல் மோகம் இல்லாமல் தன்னுடைய தொழிலை எப்படி செய்யணுமோ அதன் போக்கில் அதன் வழியில் செய்கிறவங்களும் நிறைய இருக்காங்க. அவங்கெல்லாம் போற்றப்படணும், அவங்கெல்லாம் மதிக்கப்படணும். நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா நம்மளால் முடிஞ்ச ஒரு 10, 50, 100 வீட்டில் இருக்கிற உணவு, சுத்தமான உணவு, அசித்தா எச்சில் படாத உணவு, நல்ல ஒரு ஆடைகள் இருக்கா, முடிஞ்ச உதவி அவங்களுக்கு நாம் செய்கிறது தான் நாம் அவங்களுக்கு திருப்பி செய்கிற அழகான ஒரு விஷயம். நம்மளை தேடி நமக்கு வர்றாங்கல்ல, அவங்களுக்கு நாம் திருப்பி செய்கிறது தான் நம்மளை அழகாக காட்டும். அந்த இருப்பிடத்தில் இந்த தெய்வம் இருக்குங்கிறத அதிகமாகவும் கூட்டி கொடுக்கும். அதனால் இந்த பதிவில் குறி சொல்கிறவங்க எதை பார்த்து சொல்கிறாங்க அப்படின்னா இப்படித்தான், அந்த வீட்டில் இருக்கிற வாசல், வாசல் படி, ராஜ நில, கன்னி மூலை, ஈசானிய மூலை, அங்கே இருக்கிற மக்களோட முகம், இதுதான். ஒரு சாமியாடிக்கு இருக்கிற அதே சக்தி குறி சொல்கிறவங்களுக்கு இருக்கும். ஆணாக இருக்கும் பெண்ணாக இருக்கும். கை ஜோசியம் பார்ப்பாங்க. அவங்கெல்லாம் எப்படி சொல்கிறது அப்படின்னா தன்னுடைய பரம்பரை வழி வழியாக வந்த அந்த பரம்பரையை எப்படி சொல்றதுன்னா, ஒரு வைத்தியர் இருக்காருன்னா அந்த வைத்தியர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு பேரனுங்களுக்கு அந்த வைத்தியத்தை சொல்லி கொடுத்து போவாங்களா, அதே மாதிரி வழி வழியாக வழி வழியாக அவங்க முன்னோர்கள் சொல்லி கொடுத்து வந்த அந்த சக்திங்க, அந்த சக்தியை நாம் மதிக்கணும், போற்றணும், அதுக்கு நாம் மரியாதை செலுத்தணும். அதனால நமக்கு நல்லது செய்கிறாங்க கெட்டது செய்கிறாங்க அடுத்த விஷயம். வந்தவங்களை அழகா அவங்க இருக்கிற இடத்துக்கே நாம் போய் அவங்களுக்கு தேவையான உதவியை அவங்க மன சந்தோஷப்படுற மாதிரி முடிஞ்சளவு கொடுத்து அவங்கள மரியாதை செய்கிறது தான் சிறப்பு என்று சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.